இதோ ஜீவ வார்த்தை.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு அருளியிருக்கிற ஜீவ வார்த்தை ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் இருபதாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள், யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது. எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் நீங்கள் நீண்ட நாள் போராடி ஜெபித்து வந்தவைகளுக்கு வெற்றியை காணுகின்ற நாளாய் வாக்கு பண்ணி ஆசீர்வதித்திருக்கின்றார். இன்றைக்கும் அநேகருடைய வாழ்க்கையில் பல போராட்டங்களை, பிரச்சனைகளை, சவால்களை, எதிர்ப்புகளை தினம் தினம் சந்தித்து கொண்டு வருகிறவர்களே, வசனம் இப்படியாக சொல்லுகிறது: உலகத்தில் உபத்திரவங்கள் உண்டு, ஆனாலும் திடம் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று. ஆகவே இன்றைக்கு நீங்கள் சந்தித்து கொண்டிருக்கின்ற சவால்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் எவைகளாக இருந்தாலும் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். யுத்தம் கர்த்தருடையது என்பதை விசுவாசியுங்கள். அற்புதங்களையும் விடுதலையையும் பெற்றுக்கொள்ளுவீர்கள். இன்றைக்கும் நாம் ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் இருபதாவது அதிகாரத்தை வாசிக்கையில், அங்கே யோசபாத்திற்கு விரோதமாக ஏராளமான ஜனங்கள் கடலுக்கு அக்கறையிலிருந்து யுத்தத்திற்கு வருகிறார்கள் என்று கேள்விப்பட்ட யோசபாத் மிகவும் பயந்தான், கலங்கினான். அவனோடு சேர்ந்த யூத ஜனங்களும் பயந்து போனார்கள். ஆனால் யோசபாத் தன் இருதயத்தை கர்த்தரிடத்தில் திருப்பினான், திடப்படுத்தினான். ஒருமுகப்படுத்தும்படி தன்னையும் தன் ஜனங்களையும் ஆயத்தப்படுத்தினான். அனைவரும் கர்த்தரின் சமூகத்தை தேடிச் சென்று உபவாசித்து தேவனை நோக்கி, இதோ தேவரீர், எங்களுக்கு விரோதமான இந்த ஏராளமான கூட்டத்திற்கு எங்களை விடுவியும் என்று அறிக்கை செய்தபோது கர்த்தர் அவர்களுக்காய் யுத்தம் செய்தார், ஜெயத்தை பெற்றுத்தந்தார். யோசபாத்தின் வெற்றிக்கு காரணம் அவன் யுத்தத்திற்கு தயார்படுத்தின சேனைகளுக்கு முன்பாக துதித்து பாடுகின்ற பாடற் குழுவை முன்னிறுத்தி துதித்து பாடினான். துதியின் சத்தம் கேட்டவுடனே எதிராய் வந்த யுத்த மனிதர்கள் யாவரையும் கர்த்தர் ஒருவருக்கொருவர் தங்களுக்குள் விரோதமாய் எழும்ப பண்ணி அவர்கள் தங்கள் தாங்களே வெட்டுண்டு மடிய பண்ணினார். ஒருவரும் தப்பவில்லை என்று நாம் வாசித்தறிகின்றோம். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற எனக்கருமையானவர்களே, உங்களின் வாழ்க்கையிலும் கூட யோசபாத்தை போன்று எல்லா பக்கமும் நெருக்கமும் தடைகளும் பற்றாக்குறைகளும் சரீர பலவீனங்களும் வியாதி, சமாதான குறைவுகள், பிரிவினைகள், வாக்குவாதங்கள் போன்று எதிராளியாகிய சத்ரு தன்னுடைய சேனைகளாகிய தீமைகளை உங்களை நோக்கி கட்டவிழ்த்தும் உங்களுக்கு தீங்கு செய்யும்படியும் உங்களுக்கு விரோதமாக எழும்பும்படியும் செய்திருக்கலாம், நினைக்கலாம். இவைகளினால் என்ன செய்வோம், எப்படி இவைகளை மேற்கொள்ள கொள்ளுவோம் என்று பலனற்றவர்களாய் மேற்கொள்ள முடியாமல் எப்படி தப்பி பிழைப்போம் என்று அனுதினமும் பயத்தோடும் கலக்கத்தோடும் சோர்ந்து போயும் காணப்படுவீர்களானால் இன்றைக்கு உங்களின் துதியின் சத்தத்தை எழும்ப பண்ணுங்கள். யோசபாத்தின் சூழ்நிலை பெரியதாக பயப்படும் அளவில் எதிர்த்து வந்தது. ஆனால் அவைகளுக்கு முன்பாக கர்த்தரை முன்னிறுத்தினான், துதித்தான். கர்த்தரை துதிக்கிற துதியை முன்னிறுத்தின போதோ எல்லாம் அவனுக்கு சிறியதாக மாறினது, வெற்றியும் எளிதாக கிடைத்தது. இன்றைக்கும் கர்த்தரை துதிக்கிற துதி உங்களில் இருக்கும் பொழுது சத்துருவின் பயங்கள் கலக்கங்கள் ஓடிப்போகும். துதி எடுத்தால் சாத்தான் ஓடிப்போவான். ஆகவே இன்றைக்கு எந்தெந்த சூழ்நிலைகள் உங்களை ஆளுகை செய்யும்படிக்கு தீவிரித்து நிற்கின்றதோ அவைகளுக்கு முன்பாக கர்த்தரை முன்வைக்கும் பொழுது எதிராக எழும்பி நின்ற சூழ்நிலைகளை எழுந்திருக்க முடியாமலும் ஒன்றுமில்லாமலும் கர்த்தர் மாற்றி போடுவார், மடியச் செய்வார். ஜெயம் உங்களுடையதே என்பதை விசுவாசியுங்கள். அற்புதங்களை காண்பீர்கள், வெற்றியையும் பெற்றுக்கொள்ளுவீர்கள். நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது. ஆமேன். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்களில் யாரேனும் உங்களின் பாவங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்த இயேசுவை அறியாமலும் விசுவாசியாமலும் இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுத்து விசுவாசியுங்கள். உங்களின் பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடுதலையாகி ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக.